நல்லா புரிஞ்சுக்குவாங்க. பெருவெள்ளத்துக்கான தீர்வு தண்ணியை மேட்டிலேருந்து பள்ளத்தில் கடத்துறது இல்லை, வடிக்கிறது இல்லை. எப்படா வெள்ளம் வடியுன்னு பேசிக்கிட்டே இருக்கோம்ல, அது இல்லவே இல்லைங்க. அந்தந்த பூமியில் உள்ள தண்ணீரும் அந்தந்த பூமி உறிஞ்சது தான் பெரிய வெள்ளமே ஏற்படாமல் இருக்கிறதுக்கான தீர்வு. இது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, செய்யவும் மாட்டேங்கிறாங்க. அம்பத்தூர் ஜெய் பாலாஜி இண்டஸ்ட்ரியில் நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த வருஷம் பெஞ்ச தண்ணீர் வெளியில் போகவே இல்லை. இங்கே தண்ணி நிற்கிது, ஆனால் இப்போ ஒரு அடி 1.5 அடி. இந்த மாதிரி அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் ஒவ்வொருத்தரும் பண்ணியிருந்தாங்கன்னா இது வரைக்கும் பெஞ்ச அவ்வளவு தண்ணீரும் இந்த தொழிற்சாலையே உள்ளே உறிஞ்சிருக்குது. தொழிற்சாலை சுற்றி அந்த பூமி உறிஞ்சறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். சென்னை மாதிரி பெருநகரங்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள பெருநகரங்களாக இருந்தாலும் பெருவெள்ளத்தை வடிக்கிறது சரியான முறை இல்லை. நம்ம இது வரைக்கும் ஆடுகள் மாதிரி, விலங்குகள் மாதிரி, பறவைகள் மாதிரி மழை பெஞ்சா தானாக ஓடிக்கணும்னு நம்பிட்டு உட்காந்துருக்கோம். ஆறறிவு படைத்த மனுஷனாக நம்ம யோசிக்கவே இல்லை. ஆனால் தண்ணி வேணும்னா ஓட்டை போட்டு எடுத்து மட்டும் குடிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குவாங்க. பெருவெள்ளத்துக்கான தீர்வு பூமியை தண்ணியை உறிஞ்ச வைக்கணும். அவங்கவுங்க இடத்துல பெய்கிற தண்ணீர் அவங்கவுங்க இடத்துலையே பூமியை உறிஞ்ச வச்சுட்டா முதல்ல தண்ணீர் அடுத்த இடத்துக்கு போகாது. மேட்டில் இருக்கிற தண்ணீர் பள்ளத்துக்கு போகாது. மேட்டிலையும் பூமி நீரை உறிஞ்சிக்கும், பள்ளமும் நீரை உறிஞ்சிக்கும். பெருவெள்ளத்திற்கான நிரந்தரமான தீர்வு பூமியை நீரை உறிஞ்ச வைப்பது தான். நீரை உறிஞ்ச வைக்கிற வேலையை நம்ம தான் செயற்கையாக செய்யணும். வெப்பாத்தி குழி அல்லது புஞ்சை கட்டமைப்புன்னு இதுக்கு பேர். சரிங்களா? நன்றி. ஜெய் பாலாஜி இண்டஸ்ட்ரீஸில் செஞ்சுருக்கிறோம். அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் விரும்புகிற தொழிலதிபர்கள், கட்டட உரிமையாளர்கள், தொழிற்சாலை உரிமையாளர்கள், வீட்டு உரிமையாளர்கள், தோட்ட உரிமையாளர்கள் சிந்திச்சு பாருங்கள். படித்தவங்க யோசிங்க, தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க யோசிங்க. ஒவ்வொரு சதுர அடியும் ஒன்று 8 அடி 10 அடியெல்லாம் மழை பெய்யலிங்க. அப்படியே உறிஞ்சதுன்னா சரியாக போச்சு. ஒரு 2 அடி 3 அடி தான் மழை பெய்யும் ஒரு ஆண்டுக்கே. ஒரு 2 அடி 3 அடி உயரம் இருக்கிற தண்ணியை ஒரு கனசதுர அடி அந்த இடத்துல பெய்கிற தண்ணீரை உறிஞ்சாதா? உறிஞ்சிடும். அதை நம்ம செய்யறதில்ல. எப்போ உறிஞ்சோம்? தோட்டம் நல்லா காஞ்சிருந்தால் உரியும், மண் காஞ்சிருந்தால் தான் உறிஞ்சும், நனைஞ்சிச்சுன்னா ஓடிடும். அப்போ தோட்டத்தை உறிஞ்ச வைக்கிற வேலையை சாதாரணமாக அந்த மாதிரி கன செவ்வக வடிவ பைப்புகளை போடுறதன் மூலமாக, நிரந்தரமான குழிகளை ஏற்படுத்துறதன் மூலமாக, அல்லது செயற்கையாக குழியை தோண்டி காய வச்சு மழைக்காலங்கள் மூடுறதன் மூலமாக இதை வெப்பாத்தி குழின்னு சொல்கிறோம். எவ்வளவுக்கு அவ்வளோ தோட்டம் உலர்வாக மேல் பகுதி இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீரை உறிஞ்சிரும். ஒரு 8 அடி உயரம் உள்ள மண் 3 அடி உயரம் காஞ்சுதுன்னா, 8 அடி ஆழம் உள்ள மண் காஞ்சுதுன்னா 3 அடி பெய்கிற தண்ணியை சாதாரணமாக உறிஞ்சிரும். நம்புங்க, செஞ்சு பார்க்கலாம். சரியா? நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம், வந்து பாருங்கள். இந்த ஆண்டு ஜெய் பாலாஜி இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து ஒரு துளி தண்ணீர் அடுத்த இடத்துக்கு போகாமல் அடைச்சி வச்சு இங்கேயே உறிஞ்சி வச்சுருக்கோம். அதாவது ஒரு மண்ணில் ஒரு ஏரி, ஒரு 8 அடி ஆழத்துக்கு ஏரி தோண்டுனா எவ்வளோ இருக்கும் தண்ணி கொள்ளும். அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டடத்துக்கு கீழேயும் 8 அடி 10 அடிக்கு தண்ணீரை உறிஞ்சி வச்சிடலாம். வெள்ளமே ஏற்படாமல் மாற்ற முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு சுமையாகவும் இருக்க மாட்டோம், நமக்கும் சுமை வராது. பாதுகாப்பாக காலங்காலத்துக்கு வேணுங்கிற அளவு தண்ணீர் எடுத்து குடிக்க முடியும். சரியா? நன்றி, வணக்கம்.